ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C group two group four new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சந்திப்புலையும் இன்றைக்கி வீடியோவில் முடிஞ்சு முடிய போகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்துட்டு நம்ம சந்திப்பிழையில் பார்த்துருப்போம். அதில் உங்களுக்காக ஒரு பாயிண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ப வீடியோக்குள்ளே போகலாம். ஆ, இ, ஏ அப்படிங்கக்கூடிய அந்த சுட்டெழுத்துக்கு பின்னாடியும் அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி இந்த மாதிரியான வரக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடியும் வல்லினம் என்னன்னா மிகும். ஓகேவா? அடுத்ததா அது, இது, எது, எவை, அன்று, இன்று, என்று, ஆவது, அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய, இன்று, சாரி இன்றுங்கிறது மேலே வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வல்லினம் மிகாது.